காற்று இல்லாமல் எந்த உயிராலும் வாழ முடியாது. எம்பிராட்டி ஞானாம்பிகை உடனாகிய எம்பிரான் திருக்காலத்திநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா. வாயு பகவான் அடியேன் எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டி வரம் பெற்ற தலம். கண்ணப்ப நாயனார் தன்னுடைய ஒரு கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு அப்பிய திருத்தலம். அதனால் அந்த லிங்க திருமணிலே அந்த கண் அப்பியத திருக்காட்சி நமக்கு கிடைக்கிறது. மிக உயரமான திருமேனி, வெண்மையான திருமேனி, அற்புதமான திருமேனி. கருவறையிலே ஒரு தீபம் காற்றில் அசைவது போல எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். அகத்தியர் பிரதிட்டை செய்த பாதாள விநாயகர் இத்திருக்கோவிலில் உள்ளது. திருக்காலத்தியில் அம்மைக்கு சிவபெருமான் சிவதீக்கை கொடுத்ததாலே அம்மைக்கு ஞானாம்பிகை, ஞான பிரசுராம்பிகை என்று திருப்பெயர் வழங்கி வருகிறது. திருக்காளத்தி திருத்தலம் தென் கைலாயம் என்று பெயர் பெறும். அற்புதமாக திருநாவுக்கரசர் இங்கிருந்து தான் தென் கைலாயத்தை கண்டோம், அந்த கைலாயத்தை காண வேண்டும் என்று சென்றார். அற்புதமாக இந்த திருத்தலத்திலே மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையவர்தம் சிரத்தின் மேலான் ஏழு அண்டத்திற்கப்பாலான் இப்பால் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதின் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுள்ளானே. அவருள் மட்டுமல்ல, எல்லா உயிர்களிலும் காற்றாக இருந்து பெருமான் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார், நம்மை இயங்க வைத்து கொண்டிருக்கின்றார், உயிர்ப்பாக இருக்கின்றார். நம்பி ஆரூரரும் அற்புதமாக தமது ஏழாம் திருமுறையிலே திருப்பாட்டிலே இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் உருவே திருக்காலத்தியுள் இவே உன்னையல்லால் இனி அமைந்து ஏத்த மாட்டேனே என்று அழகாக பாடியிருக்கின்றார். மேல் சென்றால் குடுமித்தவரை காணலாம் அன்பர்களே. இங்கும் பௌர்ணமியிலே கிரிவலம் வருகின்றார்கள். சிவா. திருச்சிற்றம்பலம்.